நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட கொலுசு அந்து போச்சுன்னு ரெண்டு வாரமா என் ஒய்ஃப் என்கிட்ட சொன்னாங்க. கொலுசு மாத்தி தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு வேண்டாம், எங்களுக்கு புது கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ரெயின்சி குட்டிக்கு ஆல்ரெடி ரெண்டு ஜோடி கொலுசு இருக்குது. தங்கமா இருந்தாலும் சரி வெள்ளியா இருந்தாலும் சரி நாளுக்கு நாள் ரேட் ஏறிட்டு தான் இருக்குது. ஸோ ரேட் இப்போ கம்மியா இருக்கும் போது புதுசா ஒன்று வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப் என்கிட்ட கேட்டாங்க. புதுசு இதை விட ஐயாயிரம் ரூபாய் சேர்த்தி வருது. ஃபியூச்சர்ல ரேட் ஏறிடுங்க, இப்பயே கம்மியா இருக்கும் போது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைக்காக இந்த பெரிய கொலுசை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய சைஸ்லேயே கலெக்ஷன் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க கிட்ட நாங்க கேட்டோம். நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கும் அந்த கொலுசு பிடிச்சிருச்சு போல. ஒரு காலில் போட்ட உடனே இந்த கால்லையும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, அமௌண்ட் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதையே வாங்கிக்கிட்டோம். நம்ம ரெயின்சி குட்டிக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறது அவங்க பர்த்டே முன்னாடி நாங்க பண்ண போறோம். ரெயின்சிகா பாப்பா பர்த்டேக்கு முன்னாடியே மொட்டை அடிச்சு காது குத்துறீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ்லயும் ஃபேஸ்புக் மெசேஜ்லயும் யூடியூப் கமெண்ட் செக்ஷன்ல ஏகப்பட்ட பேர் சொன்னீங்க. ஸோ அதனால நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலு பர்த்டே வருது. அதுக்கு முன்னாடியே மொட்டை அடிச்சு காது குத்துடலாம் அப்படின்னு நாங்க பிளான் போட்டாச்சு. அதுக்காக தான் தோடு கொலுசு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.